வணக்கம் சார்.
கேளக்கிய சித்தர் நமோ நமக.
ஒவ்வொரு வார்த்தையும் வந்து கேளக்கிய சித்தர் அப்படின்னு சொல்றீங்க. நான் நிறைய தடவை உங்ககிட்ட கேளக்கிய சித்தரை பத்தி கேட்டிருக்கேன். ஏதோ ஒரு விஷயத்துலனாலும் எனக்குமே அது ஞாபகம் வரும். அந்த அந்த கடவுளை வந்து நான் பார்த்தது கிடையாது, ப்ரேயர் பண்ணது கிடையாது. ஆனா எதையாவது ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பட்டாம்பூச்சியோ, ஒரு குட்டி பூச்சியோ, ஒரு குட்டி பறவையோ ஏதோ ஒண்ணு சின்னதா பார்த்தா என்னை அறியாமல் அந்த கதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு வந்து கேளக்கிய சித்தரோட ஞாபகம் வரும். கேளக்கிய சித்தரை இன்னுமே நிறைய பேர் எப்படி வணங்கணும், அவர் எங்க இருக்காரு, அவர் யாரு, நமக்குள்ள இருக்காரா, நம்மளை சுத்தி இருக்காரா என்னங்கிறது தெரியாம இருக்காங்க. சோ கேளக்கிய சித்தரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு இனிப்பான செய்தி. நம்ம கேளக்கியர் சித்தருக்கு கற்கோவில் கட்டிட்டு இருக்கோம். வருகிற மார்ச் மாதம் முழுவதும் 100% வேலை முடிஞ்சிடும். மே மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகா கும்பாபிஷேகம். ஓகே, இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். நான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில இருந்தேன். அந்த பிரச்சனையில இருந்தப்ப எந்த தெய்வங்களும் என்னை வந்து காப்பாத்தல. அப்ப நான் ஒரு அறைகூவல் விடுக்கிறேன், இத்தனை தெய்வம் இருக்கீங்களே, ஏன் என்னை வந்து ஒருத்தங்களுமே காப்பாத்தல? நீங்க காப்பாத்தலைன்னா எனக்கு மரணிக்கிறத தவிர வேற வழி இல்லை. ஒருவேளை அப்படி நான் மரணிச்சிட்டேன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். உங்களால முடிஞ்ச என்னை காப்பாத்துங்க, இல்லைன்னா என் சாவுக்கு நீங்களும் ஒரு காரணம், அதை நான் சொல்லிட்டு தான் சாவேன் அப்படின்னு. அப்ப என் நண்பர்கிட்ட நான் சொல்றேன், ஒருவேளை என்னை வந்து நீங்க யாராவது காப்பாத்துறீங்கன்னா எந்த சக்தி என்னை வந்து காப்பாத்துதோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய கோயில் கட்டுவேன் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். அன்னைக்கு நைட்டு என் கனவுல வராரு. என் கனவுல வந்து ஒரு மணி நேரம் பேசுறாரு. பேசிட்டு, நீ எனக்கு இந்த மாதிரி கோயில் கட்டணும், இந்த கோயில் இந்த மாதிரி இருக்கணும், இது எல்லாமே சொல்றாரு. இதெல்லாம் ஏன் வந்து இவர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு? சாமி உங்க பேர் என்ன அப்படின்னா, கேளக்கியர். ஓகே, என்னை எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். இன்னைக்கு காலையில உன் நண்பர்கிட்ட இந்த மாதிரி உன்னை யார் காப்பாத்துறாங்களோ அவங்களுக்கு நீ பெரிய கோயில் கட்டுவேன்னு சொன்ன இல்லையா, உன் பிரச்சனையிலிருந்து உன்னை நான் காப்பாத்திடுறேன், நீ எனக்கு கோயிலை கட்டு அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு தெரியுது, ஓ காலையில அப்ப நம்ம பேசுனதை கேட்டுட்டு இவர் நைட்டு வந்து நம்ம கிட்ட கனவுல பேசியிருக்கிறாரா, சரி ஓகே, இவர் பேர் கேளக்கியர்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒரே தைரியம், காலையில எந்திரிச்சு கூகுள் அடிச்ச உடனேயும் இவரை பத்தின டீட்டெயில் வந்துடும், நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் இவர்கிட்ட என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூகுள் அடிச்சிருவோம்.
ஆமா, அதை தானே பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கூகுள்ல தான் போய் தேடுவோம்.
எந்திரிச்சோடனே விடிய காலம் 5 மணிக்கு கூகுள்ல கேளக்கியர் அப்படின்னு அடிச்சேன். ஒரு டீட்டெயில் வரல, பேர் தப்புன்னு வந்துருச்சு. போச்சுரா, தூக்க கலக்கத்துல ஏதோ பேர் தப்பா கேட்டுட்டோம் போல, கனவு போல, ஒருவேளை இதெல்லாம் நிஜமா இல்லை சும்மா கனவு தானா அப்படின்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் கூப்பிடுவோம், ஐயா இந்த மாதிரி பேரை நான் சரியா கேட்கல அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோன்னா, ஐயா தயவு செஞ்சு மீண்டும் வாங்க, இந்த மாதிரி உங்க பேர் கேளக்கியர்னு சொன்னீங்க, எனக்கு அது கொஞ்சம் சந்தேகமா இருக்குது, வந்து என்னன்னு சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க எனக்காக அப்படின்னு. அசிரியரி கேட்குது, கேளக்கியர் தான் நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இதுக்கு மேல இவரை டெஸ்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் நம்புறேன் அப்படின்னு, இவர் என்ன சொன்னாருன்னா, அந்த கட்டளை இடக்கூடிய ஒரு துணி இருக்கு இல்லையா, நீ என்ன வேணாலும் கேளு, என் பேரை சொல்லி நீ என்ன கேட்குறியோ உனக்கு நான் அதை நடத்தி கொடுக்குறேன் அப்படின்னாரு. அன்னைக்கு தேதிக்கு எனக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதுல ஒரு சின்ன பிரச்சனையை தேர்வு பண்ணி இதை முடிச்சு கொடுங்க, நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு நான் சொல்றேன்.
உடனே கேட்டீங்களா சார்?
உடனே கேட்டேன், இந்த பிரச்சனையை எனக்கு முடிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிறேன். ஏன்னா அந்த பிரச்சனை நடக்கிறது முடியறதுக்கு வந்து ஒரு 7 நாள் ஆகும். எனக்கு சீக்கிரமா அந்த காரியம் நடந்தாதான் என் மரணத்திலிருந்து நான் தப்பிக்க முடியும். அதனால இதை மட்டும் எனக்கு பண்ணிருங்க, நான் உங்களை நம்புறேன், அவ்வளவுதான்.
இக்கட்டான சூழ்நிலையில இருந்திருக்கீங்க.
என்னைய நான் லைஃப் லாங் வேலை செஞ்சாலும் அந்த பிரச்சனையில இருந்து என்னை விடுவிச்சு கூட்டிட்டு வர முடியாது. ரெண்டாவது, நான் வந்து என்னுடைய கோட்பாட்டின்படியும் தற்கொலை பண்ணிக்கிறது அது ஒரு கோலத்தனம், அதை பண்ணக்கூடாது. அது இந்து மதத்திலையும் அப்படி ஒரு உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஓகேங்களா?
ஆ.
நீங்க தற்கொலை பண்ணிட்டீங்கன்னா அதை தவிர மகா பாவம் இந்த உலகத்துல வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
ஏன்னா இந்த உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய உரிமை கடவுள் உங்களுக்கு கொடுக்கல. அப்படி நீங்க பண்றதே மகா தப்பு. அதை செய்யறதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. அதனாலதான் கடவுளையே நான் பிளேம் பண்ணேன். நான் செத்தா அதுக்கு என் சாவுக்கு நீங்களும் காரணம், நீங்க வந்து என்னை காப்பாத்தல, நான் உங்களுக்கு எவ்வளவு பூஜை பண்ணேன், எவ்வளவு நம்பினேன், என்னை நீங்க கை விட்டுட்டீங்க அப்படின்னு தான் கடவுளை நான் திட்டுனேன்.
ம்.
இந்த சின்ன விஷயத்தை அவர் கேட்டப்ப அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே அந்த விஷயத்தை நடத்தி கொடுத்தார். இது நடக்கிறதுக்கு 7 நாள் ஆகுமே, இது எப்படி ஒரு ஒரே நாள்ல செஞ்சாரு? அப்ப 3 மாசம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வேலையை இவர்கிட்ட கொடுப்போம், அதை எத்தனை நாள்ல செய்யறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இதை கேட்கிறேன், வேண்டுதலை வைக்கிறேன், ஐயா எனக்கு இதை செஞ்சு கொடுங்க.
ம். டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஆ.
ஒரு 7 நாட்களுக்குள்ள அதை முடிச்சிடுறாரு. உண்மையாலுமே இவர் கனவுல வந்தது ஒரிஜினல் தானா? என்னால நம்பவே முடியலையே, இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு என் மனைவி கிட்ட சொல்றேன். இந்த மாதிரி இப்படி நடந்துச்சுப்பா, நான் இந்த 2 விஷயங்கள் கேட்டேன், எனக்கு நடக்குது அப்படின்னு. சரி வேற விஷயம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் கேட்கிறேன், அதுவும் நடக்குது. எனக்குள்ள ஒரு அப்பா இப்ப நம்ம மரணிக்க போறது இல்ல, ஏதோ ஒரு தெய்வம் வந்துருச்சு நம்மளை காப்பாத்த போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. உடனே இது என்ன பண்ணிருன்னா, இதை நம்ம உயிரோட இருப்போம்னு நமக்கு தெரியாது, ஆனா இதனால பலன் அடையிறவங்க யாராவது இருந்தா பலன் அடையட்டும். நான் ஒரு மந்திரம் எழுதுறேன், ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த மந்திரத்தை 108 முறை இல்லைன்னா 1008 முறை நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லுங்க. இப்படி நம்ம எழுதி மக்களுக்கு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாம், நல்லா இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு மந்திரத்தை உருவாக்கிட்டேன். ஆனா என்னுடைய பக்தி நிலை, என்னுடைய வழிபாடு எனக்கு தெரியும், நீங்க எப்படி கும்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க அதை பர்ஃபெக்டா செய்வீங்களா, 70% செய்வீங்களா, 20% செய்வீங்களா எனக்கு தெரியாது. அப்ப நாம சொல்லிக் கொடுக்கறத கரெக்டா சொல்லிக் கொடுத்தோம்னு சொல்லி நான் பண்றது ஜோதி. நான் அவரை பார்த்தப்போ ஒளியின் ரூபத்துல வந்து என்கிட்ட பேசினார். அதனால நம்ம ஒரு ஜோதி வழிபாடு பண்ணுவோம், ஒரு மண் விளக்குல நெய் தீபம் ஏத்துவோம், ஒரு டம்ளர் தண்ணி வைக்கணும். இது வந்து சித்தர்களை அழைக்கும் முறை. இப்படிதான் நீங்க சித்தரை, எல்லா சித்தருக்குமே இதுதான் முறை.
எல்லா சித்தரையுமே.
அப்படி வச்சுட்டேன். இப்ப நான் எந்த சித்தரை கூப்பிடுறேன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதுக்குதான் அவங்க பேரையே மந்திரமா மாத்திட்டேன். நான் உங்களை தான் கூப்பிடுறேன் அப்படின்னு உங்க பேர் சொல்லி கொடுத்தா இப்ப நீங்க திரும்புவீங்க இல்லையா, அதனால அவர் பேரை சொல்லி நான் இந்த மந்திரத்தை சொல்றப்ப அப்ப அந்த கடவுள்கிட்ட இருந்து எனக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமகன்னு கூப்பிடுங்க.
கண்டிப்பா சார். ஆ.
கூப்பிட்டீங்கன்னா இந்த கடவுள் வராரு அப்படின்னு நான் ஒரு சின்னதா ஒரு ரீல்ஸ், ஒரு பேப்பர் எழுதி என் ஃபேஸ்புக் பேஜ்ல ஒரு ரீல்ஸ் போடுறேன். இதை கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் பேர் பாக்குறாங்க. என்னால இதை நம்பவே முடியல.
ரெண்டாவது, நான் இவரை பார்த்ததுக்கு பிறகு என் வாழ்க்கையில இவர் எனக்கு காட்சி கொடுத்த பிறகு முத முறையில எனக்கு வந்து ஒரு பட்டாம்பூச்சி ரூபத்துல காட்சி கொடுத்தார். அதன் பிறகு கருவண்டு ரூபத்துல காட்சி கொடுத்தார். அதன் பிறகு சந்தன வாசனை, சுருட்டு வாசனை, விபூதி வாசனை, இப்படி அவர் வந்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். நான் ஜாதகம் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன். என்னை சுத்தி இங்க ஒரு இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் விபூதி வாசனை அடிக்கும், திரும்ப இந்த வாசனை அப்படியே இப்படியே டிராவல் ஆகும், திரும்ப இந்த பக்கம் இந்த வாசனை அடிக்கும்.
ம். ம்.
இதே மாதிரி சந்தன வாசனை. நான் உள்ள தண்ணி குடிக்கலான்னு கிச்சனுக்கு போவேன், தண்ணி குடிப்பேன், பார்த்தா இந்த பக்கம் திடீர்னு சந்தன வாசனை. அப்ப என்னன்னா என் பக்கத்துல ஒரு நிக்கிறாரு.
தன்னை அறியாமலே.
ஆமா, ரியலா ரியலா அப்படியே ஃபீல் பண்ணுவேன்.
அத ஃபீல் பண்ணுவீங்க சார்.
இப்ப இந்த இடத்துக்கு ஒருத்தர் நிக்கிறாரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஐயா சொல்லுங்க, நான் ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்றவேன். எனக்கு எந்த ரிப்ளையும் வராது. அவர் என்னங்கிறாருன்னா, நான் இருக்கிறேன், என்னை நீ ஃபீல் பண்ணினா போதும், நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு என்னைய காட்டினாரு. இது எல்லாமே இந்த மாதிரி சித்தர் வருவதற்கான அறிகுறிகள்னு சொல்லிட்டு இது எல்லாமே கொடுக்குறேன்.
உங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டே இருந்திருக்காரு.
சந்தன வாசனை, சுருட்டு வாசனை, விபூதி வாசனை, இது எல்லாம் வரும். வெள்ளை வெள்ளை பட்டாம்பூச்சியில் வருவார், கருவண்டு ரூபத்துல வருவார், தேன் குளவி ரூபத்துல வருவார். இது எல்லாமே சொல்றேன்.
சார் நினைச்சா வந்துருவாரா?
நினைச்சு கூப்பிட்டா வருவார். எனக்கு நினைச்சாலே வந்தாரு. இத இந்த 30 லட்சம் பேர் இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்படி ஒருத்தர் சொல்றாரு, கூப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா நான் எங்கேயும் வர சொல்லல, பெரிய விஷயங்கள் ஒன்றும் செய்ய சொல்லல, நீங்க இருக்கிற இடத்துல ஒரு தீபத்தை ஏத்தி கும்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்காட்டி அப்ப இதை செஞ்சு பார்க்கலாமே. செஞ்சு பார்க்குற எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா எனக்கு சுருட்டு வாசனை வந்துச்சு, சந்தன வாசனை வந்துச்சு, இப்படி எல்லாருமே கமெண்ட் பண்றாங்க. கமெண்ட் பண்றப்ப இப்ப எல்லாருமே ஒரு வீடியோவை பார்த்தாலே முதல்ல கமெண்ட்டை தானே போய் பார்ப்போம், இது உண்மையா ஃபேக்கா அப்படின்னு பார்க்கணும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இவனுக்கு நடந்திருக்குது, அப்ப நாம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு மீண்டும் எல்லாரும் ட்ரை பண்றாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு அடையாளங்கள் நடக்குது. இப்ப எல்லாருமே ஆமா எனக்கும் வந்துச்சு, நானும் இதை ஃபேக்குன்னு தான் நினைச்சேன், எனக்கு எல்லாமே நடக்குது நடக்குது நடக்குதுன்னு எல்லாருமே கமெண்ட் பண்றப்ப it got viral. அப்ப நான் என் மனைவி கிட்ட சொல்றேன், எப்பா இதை மட்டும் நான் என்னுடைய பேஜ்ல போட்டதுக்கு பதிலா ஒரு மீடியாவுக்கு நான் கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன்னா இது இன்னும் பல லட்சம் பேருக்கு போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்றேன். சொல்லிட்டு அன்னைக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டேன். அன்னைக்கு சாயந்தரம் வேலைக்கு முடிச்சு வீட்டுக்கு வரேன். எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, மீடியால இருந்து கூப்பிடுறாங்க. சார் இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்க போட்டிருக்கீங்க, அது வைரல் ஆயிருச்சு, எனக்கு இதுக்கு ஒரு பேட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. காலையில தான் சொல்லிட்டு போறேன், அதுக்குள்ள என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, இல்ல ஃபேஸ்புக்ல நீங்க உங்க நம்பர் கொடுத்து வச்சிருக்கீங்க, அதுல இருந்து கால் பண்ணணும். சரி ஓகே சரி தரேன், இதுக்காக தானே நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சேனலுக்கு கொடுக்குறேன், பல சேனல்களுக்கு கொடுக்குறேன். இது லட்சம் கோடிகளை தாண்டி இவங்க எல்லாருக்குமே இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. இவங்க எல்லாருமே ட்ரை பண்றாங்க, எல்லாருக்குமே நடக்குது. எனக்கு ஒரே ஆச்சரியம், இவங்க எல்லாரும் இப்ப என்னன்னா உங்களை பார்க்கணும், நீங்க எங்க இருக்கிறீங்க, நீங்க யாரு. இது வரைக்கும் அந்த மீடியாவுக்குன்னு நான் வர்ற வரைக்கும் என் முகத்தை யாருக்குமே நான் காட்டல. கிட்டத்தட்ட 6 மாத காலம் என் வாய்ஸ் மட்டும்தான் எல்லாருக்கும் கேட்டிருப்பாங்களே ஒழிய என்னை யாருமே நேர்ல பார்த்ததில்லை. எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நான் உங்களை பார்க்கணும், நீங்க எங்க இருக்கிறீங்க, இவருக்கு எங்க கோயில் கட்ட போறீங்க, எந்த இடத்துல கட்ட போறீங்க? சீக்கிரம் கட்டுங்க, நான் வரேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது மக்கள் என்னை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. தேட ஆரம்பிச்சு என் வீட்டு முன்னாடி டிராஃபிக் ஆகிற அளவுக்கு என் வீட்டுக்கு பக்தர்கள் வந்துடுறாங்க. தேடி கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. இவரு தானா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே சமாளிக்க முடியல. கோயில் கட்டி ஆகணுங்கிற நிர்பந்தத்துக்கு வந்துட்டேன். ஆனால் இடம் இல்லை, எப்படி கோயில் கட்டுறது? சரி, ஜனவரி மாதம் என்ன பண்ணேன், ஒரு கேலண்டர் அடிச்சு பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்துருவோம். கேலண்டர் அடிக்கணும்னா சாமியோட படம் போடணும். இங்கே நாம தான் சாமியவே யாருமே பார்க்கலையே.
அதுதான் சார் என்னோட கேள்வி அடுத்ததுதான். அவர் எப்படி இருப்பாரு?
நான் சரி நம்ம தான் சாமியவே பார்க்கலையே, என்ன பண்ணுவோம், ஒரு பட்டர்ஃப்ளை. எனக்கு என்ன ரூபத்தில் காட்சி கொடுத்தார்? பட்டர்ஃப்ளை. நம்ம என்ன வழிபாடு பண்றோம்? தீபம். ஒரு பட்டர்ஃப்ளை, ஒரு தீபம், இதுதான் லோகோ. இப்படி வச்சு 5000 கேலண்டர் அடிச்சேன். 5000 கேலண்டர் அடிச்சு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். என்னை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, அந்த கோயில் அட்ரஸை கொடுத்துட்டு, ஏன்னா எனக்குன்னு எந்த அட்ரஸும் இல்லை, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இந்த அட்ரஸுக்கு நீங்க வாங்கன்னு சொன்னேன். 4500 பேர் வந்திருந்தாங்க. அந்த ஏரியாவே ஸ்தம்பிச்சு போயிருச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு சாமியார், விடிஞ்சா ஒரு சாமியார் இப்படி பிரபலமா இருக்கிறாரு அப்படின்னு ஊருக்குள்ள ஒரே பேச்சு. என்ன நேற்று வரைக்கும் ஒரு சாதாரண ஆளா இருந்தாரு, இன்னைக்கு எப்படி இவ்வளவு பெரிய பெரிய ஆளாயிட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய பூம் நடந்துருச்சுங்க. இதுல என்னன்னா, அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நாங்க 600 வீடுகள் எங்களுக்கு இங்க இருக்கோம். நாங்க எல்லாரும் சேர்ந்துனா கூட 3000 பேர் வரமாட்டோம். அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஊரு சேர்ந்து நடத்தினாலே 3000 பேர் வரமாட்டோம். ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு அழைப்பு, 4500 பேர். ஃபுல் டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு, ஏரியாவே ஸ்தம்பிச்சிருச்சு. அவங்க எல்லாருமே மறந்துட்டாங்க, இவர் ஏதோ சாதாரண ஆள் இல்லை, இவர் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு. ஏற்கனவே என் வீட்டு முன்னாடி கூட்டம் அதிகம். இனி இந்த அட்ரஸ் வேற கொடுத்துட்டங்காட்டி இனி டெய்லியும் கூட்டம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களை பார்க்கணும், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க எப்படி இந்த சித்தரை கண்டுபிடிச்சிங்க, நான் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இதை எப்படி இதுல இருந்து மீண்டு வர்றதுன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னா, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க, என்னை சிந்திக்க டைம் கொடுங்க, நான் இவருக்கு கோயிலை கட்டிட்டு உங்க எல்லாரையுமே நான் கோயிலுக்கு வர வைக்கிறேன் அப்படின்னு. இப்போ என்கிட்ட இடம் இல்லை. நான் ஜனவரி மாதம் கேலண்டர் கொடுத்தாச்சு. அதில் அட்ரஸ் கூட பேர் வச்சுட்டேன். கோயில் கட்ட போறேன்னு முடிவு பண்ணிட்டேன். கோயிலுக்கு ஒரு பேர் வேணும் இல்லையா, கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம். அட்ரஸ் இல்லை, ஏன்னா கோயில் கட்டலை அப்படின்னா பவானி பைபாஸ், ஈரோடு மாவட்டம், அவ்வளவுதான். அட்ரஸே இல்லை அதுல. பஸ் ஸ்டாப் பேர் மட்டும்தான் போட்டு என் வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டேன். மார்ச் மாதம் என் பையனுக்கு பர்த்டே. என் பையனுக்கு ஸ்கூல் பேக் வாங்கலாங்கிறதுக்காக நான் கடைக்கு போறேன். அங்க வந்து ஒருத்தர் என்னை பார்த்துட்டு, நீங்க தானே இந்த கேளக்கியர் சித்தர் பத்தி வீடியோ போடுறது? ஆமா நான் தான் அப்படின்னு. நான் அதுக்கு முன்னாடி என் மனைவி கிட்ட என்ன சொல்றேன்னா, என்கிட்ட ஓன் லேண்ட் இல்லை, ஆனா யாராவது லேண்ட் கொடுக்குறாங்க, அவங்க இடத்துல கட்டிக்கலான்னு கொடுக்குறாங்கன்னா நாம தாராளமா கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அடுத்து கோயில் கட்டி அவனுக்கு நிர்பந்தத்துல இருக்கும். அவரு சொல்றாரு, என்கிட்ட 1 ஏக்கர் சும்மா தான் இருக்கு, நீங்க கட்டிக்கோங்க, தாராளமா நீங்க கோயிலுக்கு எடுத்து பயன்படுத்துங்க, அந்த இடத்த நம்பில நான் இல்லை, நீங்க கோயில் கட்டினாலும் சரி, அதுக்கு பணம் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்களே வச்சுக்கிட்டாலும் சரி, எனக்கு நீங்க கோயில் கட்டினா எனக்கு போதும், கேளக்கியருக்கு ஒரு கோயில் உருவாக்கணும், அதான் என் லட்சியம் அப்படின்னாரு.
நேத்து தான் இப்படி பத்தி பேசிட்டு இருந்தேன், இன்னைக்கு ஒரு ஆள் வந்து 1 ஏக்கர் இடம் தர்றேன்னு சொல்றாரு, இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
நிஜமாவே வந்து சொன்னாரா?
நிஜமாவே வந்து சொல்றாரு. வாங்க போய் இடத்த பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. போய் இடத்த பார்க்குறோம். கிழக்கு திசை பார்த்துருக்குது, ஒரு முருகன் கோயிலை பார்த்துருக்குது. எனக்கு சிக்னல் கிடைச்சிருச்சு. சரி கட்டு கோயிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத பொட்டல் காடு, பொட்டல் காட்டுல மார்ச் 7ஆம் தேதி 11ஆம் தேதி 11ஆம் தேதி நின்று அந்த இடத்த பார்த்துட்டு அங்கிருந்து வீடியோ போடுறேன். நான் இப்போ என்னெல்லாம் சொல்றேனோ என்னுடைய பேஜ்ல இது எல்லாமே ரெக்கார்டாக வீடியோவா பதிவு பண்ணியிருக்கேன். அந்த பொட்டல் காட்டுல நின்று டேட்டு டிக்ளேர் பண்றேன். மே 11 சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த இடத்துக்கு கோயில் இருக்கும், நீங்க வரவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு பொட்டல் காட்டுல நின்று டிக்ளேர் பண்றேன். இன்னும் 2 மாசம் தான் எனக்கு டைம் இருக்கு. 2 மாசத்துல இபி வாங்கணும், ஷெட்டாவது போடணும். நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் ஷெட்டு போடணும், கரண்ட், இபி, பாத்ரூம் அது இதுன்னு எல்லாமே கட்டணும். தீயா வேலை செஞ்சோம். அந்த ஊர் மக்கள் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. 2 மாசத்துல கோயில் கட்டி முடிச்சாச்சு. இப்ப இந்த சிலைய, கோயில்ல சிலை வேணுமே, இந்த சிலையை நான் தான் கடவுளையே பார்க்கலையே. அவரை நான் என்ன பார்த்தேன்னா அவருக்கு ஒரு முறுக்கு மீசை இருந்துச்சு, தலப்பாக இருந்துச்சு, இவ்வளவுதான் இருந்தது. வேற எதையுமே எனக்கு ஒளியின் ரூபத்துல காட்சி கொடுத்தங்காட்டி எனக்கு ஒண்ணுமே தெரியல. அப்ப சித்தர்கள் வழக்கமா எப்படி இருக்குமோ ஒரு தாடி வச்சிருப்பாங்க. அப்ப இந்த தாடியை நான் வந்து காமனா வரைஞ்சிட்டேன், இந்த முறுக்கு மீசையை நான் வரைஞ்சிட்டேன், தலப்பாக கட்டிட்டேன், கண்ணு நான் வரைஞ்சிட்டேன். இவர் சிவபக்தனா தான் இருந்திருக்கணும் அப்படிங்கிறதுனால இவருக்கு ஆமா பட்டை வச்சுட்டேன். கழுத்துல ஒரு ருத்ராட்ச மாலை நானா வரைஞ்சிட்டேன், ருத்ராட்ச மாலையை நானே போட்டுட்டு சித்தர்கள் இப்படிதானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணு வரைகிறதுல தான் ஒரு உருவத்துக்கு கண்ணு தான் ரொம்பவுமே அழகு. நான் கண்ணே பார்க்கல, இதை எப்படி வரைய முடியும் அப்படின்னு சொல்லி இவரை கண்ணை மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்ணை மூடி தியான நிலையில இருக்கிற மாதிரி வச்சுட்டேன். நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன்னா ஏதாவது ஒரு கமெண்டெல்லாம் கொடுத்து வரையலாம் அப்படின்னு எல்லாரும் வரையறனா அப்படி தானே வரைவோம். ஆனா இவரை நான் தியான நிலைக்கு போனங்காட்டி சரி நம்மளை பிளஸ் பண்ற மாதிரி கை இருக்கிற மாதிரி வச்சு தியான நிலைக்கு இப்படி வச்சு இப்படியே உட்காரலாம், புத்தர் மாதிரி வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படி நானே வரைகிறேன். எல்லாம் வரைஞ்சு முடிச்சதுக்கு பிறகு இதுக்கு நான் ஸ்கின் கலர்ல பெயிண்டிங் எல்லாம் கொடுக்குறேன். கொடுத்து இதை நான் ஸ்தபதி கிட்ட கொடுக்குறேன். இவரை நான் இப்படிதான் அப்ராக்சிமேட்லியா நான் கனவுல பார்த்தேன், நீங்க இவரை நீங்க கற்சிலையா எனக்கு வடிச்சு கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கொடுக்குறேன். அவர் அது கற்சிலையா வடிச்சு கொடுக்குறாரு. இதுல என்னன்னா இப்பவும் சொல்றேன், எங்க கேளக்கியர் சித்தரை நீங்க வந்து ஒரு 4 பேர் லைன்ல நின்று அவர் என்ன முக பாவனை கொடுக்குறாருன்னு கேளுங்க. 4 பேரும் 4 விதமான ஆன்சர் சொல்லுவீங்க. எனக்கு அவர் சிரிக்கிற மாதிரி தோணும், சில பேருக்கு அவர் கோபமா இருக்கிற மாதிரி தோணும், சில பேருக்கு அவர் உம்முன்னு இருக்கிற மாதிரி தோணும், சில பேருக்கு அவர் எதுவுமே நோ ரியாக்ஷன்லெஸ், எந்த முக பாவனை இல்லாம சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு கண்ணு திறந்திருக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு கண்ணை மூடி இருக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு ஒரு கண்ணு திறந்திருக்கிற மாதிரி இருக்கும். ஒரே சிலை தான், ஆனா இத்தனை ரூபங்கள்ல இத்தனை விதமா அவர் காட்சி கொடுக்குறாரு. இன்னைக்கு நான் சொல்றேன் இல்லையா, நீங்க போட்டோ பார்த்து உங்களுக்குள்ள 4 பேருக்குள்ள நீங்க கேட்டு பாருங்க, 4 விதமான ஆன்சர் நிச்சயமா வரும். பாக்குறவங்களுக்கு விதவிதமா அவர் காட்சி கொடுக்குறாரு. அந்த சிலை அவ்வளவு தத்ரூபமா வந்துருச்சு. இந்த சிலையை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்றோம். இப்போ இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணணும்னா மக்களை கூப்பிடணும். சரி, அதான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம டேட் நாள் நல்லா இருக்குன்னு குறிச்சிட்டோமே, சரி பிரதிஷ்டை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வருவீங்கன்னு எனக்கு தெரியணும். அதனால வரவங்க இந்த வீடியோவுக்கு கீழே எனக்கு ஒரு கமெண்ட்ல வரீங்கன்னு எனக்கு ஒரு தகவல் கொடுத்துருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரியான முன்னேற்பாடுகளை நான் பண்ணணும். எனக்கு வந்து கமெண்ட் 5000 கமெண்ட் போச்சுடா, இது ஒரு மிகப்பெரிய படையே வரும் போல இருக்கு, 5000 பேர் வருவாங்களா, 5000 பேருக்கு எப்படி நம்ம சாப்பாடு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் தயாராகும்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தயாராகிறோம். 10,000 பேருக்கு தயாராகும், அப்பதான் 5000 பேருக்கு நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்னு 10,000 பேருக்கு நாங்கள் தயாராகிறோம். இருக்க இருக்க நைட்டே 5700 பேர் வந்துட்டாங்க. விடிஞ்சாதான் பிரதிஷ்டை பண்ண போறோம். நைட்டே 5700 பேர் வந்துட்டாங்க. அப்ப காலையில கூட்டம் எங்கேயே இருக்கும் போல இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே, எல்லாமே அப்ப ஜாஸ்தி பண்ணுங்க. காலையில 5 மணிக்கு ஜேசிபி விட்டு மிச்சம் இருக்கிற அந்த காடெல்லாம் யாருதுன்னு கேளுங்க, எல்லா காட்டையுமே கார் பார்க்கிங்க்கு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு 17 ஏக்கர் காட்டை காலையில 6 மணிக்கு ஜேசிபி விட்டு நிறவுறோம். எல்லா வரப்பையும் தட்டி விடுங்க, எல்லா காரையும் அப்படியே உள்ள யாரையும் விடாதீங்க, அப்படியே மெயின் ரோட்ல இருந்து அப்படியே கட்டடிச்சு உள்ள கார் பார்க்கிங் நிறுத்துங்க, நடுவு இருக்கிற எல்லா வரப்பையும் தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு 5 ஜேசிபி உள்ள விட்டு 17 ஏக்கர் காட்டை நிறவுறோம். நிறவிட்டு கார் பார்க்கிங் தனியா போடுறோம், அன்னதான பந்தல் 1.5 ஏக்கர் போடுறோம். மொத்த பேர் 40,000க்கு மேற்பட்ட பக்தர்கள் வந்தாங்க.
சார் 5000 சொன்னீங்க கமெண்ட்ஸ்ல.
5000 கமெண்ட், ஆனா வந்தவர்கள் 42,000 பேர் வந்திருந்தாங்க. இப்ப இந்த என்னோட ஸ்டேட்மெண்ட்டும் ஐபிசி சேனல்ல லைவ் ரெக்கார்ட் பண்ணி இன்னும் பல யூடியூப் சேனல்ல ரெக்கார்ட் பண்ணி இன்னைக்கு அந்த வீடியோ நீங்க யூடியூப்ல இருக்கு, நான் சொல்றது உண்மையானு நீங்க அதில் ரீசெக் பண்ணி பாத்துக்கலாம். கிட்டத்தட்ட கார் மட்டுமே ஒரு 2500 கார் நின்றுருக்கும். ட்ரோன் ஷாட் எடுத்திருக்கோம், எடுத்து எல்லாமே பதிவு பண்ணியிருக்கோம். எனக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு தனி மனிதனுடைய அழைப்புக்கு எப்படி 40,000 பேர் வந்தாங்க. இத்தனைக்கும் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, இதுதான் கேளக்கியர்.
எப்படிதான் இந்த அதிசயம் நடந்தது?
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் பேர் அங்க போயிருப்பாங்க.
எல்லா பக்கம் திருவிழா சார்.
மதுரையில கள்ளழகர் ஆத்துல இறங்குறார், எல்லா பக்கமும் திருவிழா. நான் இதே டேட்ல காம்படிஷனுக்குன்னு உள்ள வைக்கிறேன், இங்க எப்படி பக்தர்கள் வருவான்னு நினைச்சேன். எனக்கு என்னன்னா நாள் நல்லா இருக்கு நம்ம பண்ணிடுவோம். ஆனா 40,000 பேர். அப்ப இந்த சம்பவங்கள்ல எதுவுமே இல்லாத ஒரு டேட்ல வச்சிருந்தா லட்சக்கணக்கான பேர் வந்திருப்பாங்க. இந்த தவிர இந்த வருஷம் நான் பண்ணல, சித்ரா பௌர்ணமி விட்டுட்டு வைகாசிலேயே நம்ம வச்சிருவோம். ஏன்னா எலெக்ஷன் எப்ப வேணாலும் வரலாம். அதனாலதான் இந்த தடவை டேட்டை மாத்தி மே 17 ஞாயிற்றுக்கிழமை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டை மாத்திட்டேன். கேளக்கியர் சித்தர் மிகப்பெரிய அவதாரம். 2 மாதங்கள்ல கோயில் கட்டி 40,000 பேரை இழுத்து 30,000 பேருக்கு அன்னதானம் போட்டோம். மகாசக்தியா அவ்வளவுதான். கேளக்கியருங்கிற ஒரு மகா மந்திரம் இந்த உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. எல்லாருக்கும் அதிசயம், எல்லாருக்கும் இந்த கோயிலுக்கு வர படையெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப எல்லாரும் வேண்டுறாங்க, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்குது. கேளக்கியருடைய வளர்ச்சி அதிக அதிகமா போகுது. அப்ப நான் முடிவு பண்றேன், இல்ல இந்த இடம் பத்தாது, இன்னும் பெரிய இடத்துக்கு நாம போகணும், இந்த 1 ஏக்கர் நமக்கு பத்தாது அப்படிங்கிற.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கேட்டுட்டு தான் இருப்பாரு. அவரு அப்புறம் வேற யாராவது வந்து பெரிய இடமா கொடுப்பாங்க. பெரிய கோயிலா கட்டுவோம். அதையும் நம்ம கும்பாபிஷேகம் நடத்துவோம். ஏன்னா நீங்க சொன்ன மாரி கேட்டுட்டே இருப்பாருன்னு சொல்லும்போது, இப்பதான் ஒரு விஷயம் புரியுது. முன்னாடி பெரியவங்கலாம் சொல்லுவாங்க. எது பார்த்தாலும் பார்த்து பேசுங்க. சுத்தி கேட்டுட்டே இருப்பாங்க. அதுல நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நல்லபடியா கேளக்கிய சித்தர் கேட்டிருக்காரு. நீ ஏன் கஷ்டப்படுற? நான் இருக்கேன் அப்படிங்கிற மாரி நெறைய விஷயங்கள நல்ல முறையில பண்ணி குடுத்துருக்காரு. அதே போல நீங்க கவலைப்படாதீங்க சார். பெரிய கோயிலா கட்டுவோம். ரொம்ப பெரிய கோயிலா கட்டுவோம். ஸோ அங்க உங்க முறுக்கு மீசக்காரர அங்க உட்கார வைக்கலாம். அங்க அங்க வந்து நாங்க உங்கள சந்திக்கிறோம். கண்டிப்பா. ஸோ கேளக்கிய சித்தர பத்தி இன்னும் நெறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். அவர நேர்ல வந்து பார்க்கலாம். இந்த ஒளி ரூபத்துல பார்த்தவர் உருவத்துல எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
கேளக்கிய சித்தர் நமோ நம.